முனிவரே, என்னை ஒரு குடும்பம் கடத்தி சென்று விட்டது. தாங்கள் தான் என்னை காத்தருள வேண்டும்.
கவலைப்படாதே, என் மந்திர சக்தியின் மூலம் அந்த குடும்பத்தை நீர் யானையின் சித்தப்பாவாக மாற்றி விடுகிறேன்.
தாத்தா! தந்தையே, நீங்களா? என்ன தாத்தா, குட்டி பையன்கிட்ட மந்திரவாதின்னு பீலா விட்டுட்டு இருக்கீங்களா?
ஏலே மாறா, அவன்கிட்ட சும்மா விளாட்டுக்கு பேசிட்டு இருந்தேன்ல.
அப்பா, உங்கள் அரச உடை எங்கே? ஓஹோ, என்னை காப்பாற்றுவதற்காக மாறு வேடத்தில் வந்துள்ளீர்களா? அப்பாவா? யாரப்பா நீ தப்பா தப்பா பேசுற? தந்தையே, எனக்காக உங்கள் தொப்பையினை குறைத்து விட்டீர்களா? யாது தொப்பையா? தந்தையே, நமது யானை படை, குதிரை படை, கழுதை படை, பன்னிப்படை என அனைத்து படைகளையும் கொண்டு வந்துள்ளீர்களா? ஏன்பா தம்பி, நான் எக்ஸாமுக்கு ரப்பரே கொண்டு வர மாட்டேன், நீ என்னப்பா இத்தனை படம் கொண்டு வந்தியான்னு கேக்கா?
ஏலே மாறா, இவன் யாருன்னே தெரியல, வந்ததுல இருந்து செம காமெடி பண்ணிட்டு இருக்கான்.
தந்தையே, விளையாடாதீர்கள். நமது படை எங்கே? படையா? படையெல்லாம் இல்ல, வேணா இந்த கொடை இருக்கு, பரவாயில்லையா? தந்தையே, படையை காட்டச் சொன்னால் கொடையை காட்டுகிறீர்கள்.
ஏலே மாறா, நீ வாழ, அவன் தனியா பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்கட்டும்.
தாத்தா வராரே, மந்திரம் போட போறாரே, அசந்தா தந்திரம் போட போறாரே. தந்தைக்கு என்ன ஆயிற்று? இவை அனைத்திற்கும் காரணம் அந்த குடும்பம்தான். அந்த குடும்பத்தினை நான் சும்மாக விட மாட்டேன்.
இங்க பாருங்கம்மா, பயப்படாம சொல்லுங்க.
ஐயா தம்பி, அது
பயப்படாம உண்மைய சொல்லுங்கம்மா, அப்பதான் எங்களால ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியும்.
ஐயா போலீஸ் தம்பி, எங்க குத்தீஸ்வரனை காணோம்யா.
ஓஹோ, பையன் காணோம் கேசா? ஏமா, பையன் பேரு என்ன சொன்னீங்க?
குத்தீஸ்வரன் ஐயா, குத்தீஸ்வரன்.
பையன் வயசு என்னம்மா?
ஒரு 8, 9 வயசு இருக்கும். ஆமா தானடி? ஆமா ஆமா.
ஆமா ஆமா. பையன் பிறந்த வருஷம்?
1250ங்க ஐயா.
ஏமா ஏய், பையன் பிறந்த வருஷத்தை சொல்ல சொன்னா என்னம்மா சொல்லிட்டு இருக்கிய?
ஐயா போலீஸ் தம்பி, அவன் 1250வது வருஷம் தாயா பிறந்தா.
ஏமா ஏய், 1250வது வருஷத்துல பிறந்தவனுக்கு எப்படிமா 8 வயசு இருக்கும்? அந்த வருஷத்துல அவன் பிறந்ததுன்னா அவனுக்கு இப்போ 800 வயசு.
ஐயா போலீஸ் தம்பி, நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனா அவனுக்கு 8 வயசு தான் தம்பி.
காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டாவளா?
ஜெய் சாந்தி விஜய சாந்தி. சரிம்மா, அந்த பையனோட அங்க அடையாளங்கள் ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
அங்க அடையாளங்களா?
இருக்கு தம்பி, அவன் உச்சி மண்டையில ஒரு தென்னை மரம் வளர்ந்திருக்கும். ஏமா ஏய், அவ என்ன மனுஷனா இல்ல தென்னந்தோப்பா? மண்டையில தென்னை மரம் வளர்ந்திருக்குன்னு சொல்றியா?
ஐயா, தென்னை மரம்னா தென்னை மரம் இல்லைங்க ஐயா, தென்னை மரம் மாதிரி வசதியா முடிய வளர்த்து வச்சிருப்பான்னு சொன்னேன்.
இவிய சொல்ற மாதிரி நெசமாவே ஒருத்தன் இருப்பானோ?
அட கடவுளே, என்னது இது? உயிரோடு இருக்கும் எனக்கு கல்லறை கட்டி வைத்துள்ளார்களா? இதுவும் அந்த குடும்பத்தின் சூழ்ச்சியாக தான் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தினை நான் சும்மாக விட மாட்டேன். தம்பி, நம்ம சுக்கி அக்கா சரியான காமெடி பீசுடா. சிறுவர்களே, சிறுவர்களே, அரண்மனைக்கு எவ்வழியாக செல்ல வேண்டும்? ஒழுங்காக வழியை கூறிவிடுங்கள். யாரு அங்கிள் நீங்க? மண்டையில வேப்ப மரத்தை வளர்த்து வச்சிருக்கீங்க. யாது வேப்ப மரமா? இங்கே பாருங்கள் சிறுவர்களே, உங்கள் நகைச்சுவைக்கு சிரிக்க எனக்கு நேரம் இல்லை. எனவே தயவு செய்து அரண்மனைக்கு செல்லும் வழியை கூறிவிடுங்கள். அரண்மனையா? லே தம்பி, ஓடி வந்துருடா. பார்த்தா பூச்சாண்டி மாதிரி இருக்கான், நம்மள கடத்திட்டு போயிட போறான். சிறுவர்கள் பயந்து ஓடிவிட்டனர். அடடே, நாற்காலி! வெகு தூரம் நடந்து வந்ததால் மிகவும் களைப்பாக உள்ளது. சற்று நேரம் இந்த நாற்காலியில் அமர்ந்து ஓய்வெடுத்து பிறகு செல்வோம். குந்தலக்கடி குண்டலகேசி. அடடடடா, என்ன இனிமையாக உள்ளது. நாற்காலி நகர்கிறது. அட கடவுளே, நாற்காலி நகர்கிறது. என்னை யாரேனும் காப்பாற்றுங்கள்.
யாய், என்னடி குத்தேஸ்வரன் சேரிலேயே ஸ்கேட்டிங் பண்ணி போயிட்டு இருக்கான்? ஏமா, அது சுத்துற சேருன்னு குத்தேஸ்வரனுக்கு தெரியாதாட்டுக்குமா?
அட கடவுளே, இது நாற்காலியா இல்லை காட்டுக் குதிரையா? இம்புட்டு வேகமாக சென்று கொண்டிருக்கிறதே. நாற்காலி என்றால் அமருவதற்கு தானே இருக்கும். இது ஏன் குதிரை போல வேகமாக ஓடுகிறது?
நாற்காலி, என்னை எங்கே அழைத்துச் செல்கிறாய்? என்னை யாரேனும் காப்பாற்றுங்கள்! அட கடவுளே, நான் கீழே விழப் போகிறேன்! நல்ல வேளை எனக்கு பெரிதாக அடிபடவில்லை.
அட கடவுளே, யாய் அங்க பாருங்கடி, அந்த குத்தேஸ்வரனை கடத்திட்டு போயிட்டாவ. ஏம்மா, குத்தேஸ்வரனை யாருமா கடத்திருப்பா? யாரா இருக்கும்?
யாரா இருந்தாலும் சரி, அந்த குத்தீஸ்வரனை நான் காப்பாத்தாம விட மாட்டேன். இந்த சேர்லயே சேஸ் பண்றேன் பாரு. ஹா, கும்தலக்கடி குண்டால கேசி.
ஏம்மா, ஏம்மா, பாத்துமா, சேர உடைஞ்சிட போதுமா.
போலாம் ரைட். வாடையால சைரியா, நான்லாம் சேர்லயே சேசிங் பண்ணிட்டு வருவல. பாஸ், டுன்டுன் ஆண்டி ஃபாலோ பண்றா, என்ன பண்ணட்டும்?
பிரேக்கப் போடல, டுன்டுன் ஆண்டி ஆப்பிரிக்காவுக்கு பறந்து போயிருவா.
யாராய் வாடாதியா, நில்லுங்க. எம்மாடி!
<laughs> Bye bye Tuntun aunty, see you in Africa.